ஆழ்ந்த வருத்தமாக இருக்குது. அவர் கேப்டன் என்று அனைவராலும் அன்போடு அழைக்கப்படுபவர். அரசியல் களத்திலும் சரி, சினிமா உலகத்திலையும் அவர் ஒரு முன்னணி லெவலில் தான் இருந்தார். மக்களுக்கு எவ்வளோ நற்பணிகளும் உதவிகளும் செஞ்சுருக்காரு. பசின்னு வரவங்களுக்கு இல்லைன்னு சொல்லாத அளவுக்கு அவர் ஆஃபீஸு வரவங்களுக்கு முதல்ல வந்து சாப்பிட்டியான்ற வார்த்தை தான் அவர் வாயிலேருந்து வரும். அப்படி எவ்வளோ அன்போடு எல்லாரையும் இது பண்ணாலும் பிற்காலத்தில் அவர் தொண்டர்களை கடிந்து கொண்டாலும் அதை வந்து தொண்டர்கள் வந்து பெருசாக எடுத்துக்கொள்ளல. அவர் உடல்நலம் பாதிக்கப்பட்ட பிறகு கூட மக்கள் அவரை வந்து எப்போ பார்ப்போம், அவர் எப்போ வருவார் வெளியில், அது மாதிரி தான் எதிர்பார்த்துன்னு இருந்தாங்க. அவர் இழப்பு வந்து தமிழக அரசியலும் சரி திரை உலகத்திலும் பெரிய இழப்பு தான். அது ஈடுகட்ட முடியாத இழப்பு. அது மிகுந்த வருத்தத்தையும் துயரத்தையும் ஏற்படுது. அவருடைய குடும்பத்தாருக்கும் தொண்டர்களுக்கும் திரையுலக சார்ந்தவர்களுக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலையும் வருத்தத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.